ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதே. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. அகோபில மடத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பட்டத்தை அலங்கரித்த ஸ்ரீமதி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகன் அப்படின்னு பிரசித்தமாக இருந்த நம் அழகிய சிங்கருக்கு சேவார்த்திகள் பார்த்துட்டார்னா அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா. எப்படின்னா, மயில் எப்படி கார்மேகத்தை கண்டா தொகையை விரிச்சுண்டு ஆடுமோ அத மாதிரி பக்தர்கள் வித்வான்களை பார்த்துட்டா அப்படி அவருக்கு ஒரு சந்தோஷம். எல்லாரையும் அப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அப்படி சந்தோஷிப்பார். மேகங்கள்லாம் எப்படி ஒரே இடத்துல இருக்காதோ நிற்காதோ அதே மாதிரி இந்த அழகிய சிங்கரும் நிறைய சஞ்சாரங்கள் பண்ணி பாரத நாட்டுக்குள்ளேயே மூணு தரம் ஆசேது ஹிமாச்சலத்திலிருந்து மூணு தரம் சஞ்சாரம் பண்ணியிருக்கார் இந்த பாரத நாட்டை. இந்த பாரத நாட்டுக்கு இணை பாரத நாடு தான். அதான் அந்த பாட்டுமே இருக்கு இல்லையா, பாரத நாட்டுக்கிணை பாரத நாடே எங்கள் பாரத நாடே அப்படிங்கிற மாதிரி ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவதாரம் பண்ணின இந்த பாரத நாட்டுக்கு இணை பாரத நாடு தான். அதனால அழகியசிங்கர் அதை குறிச்சுட்டு தான், அதை மனசுல வச்சுட்டு தான் இப்படி சஞ்சாரம் பண்ணியிருக்கார் போல இருக்கு மாலோலனோட. அப்படி சஞ்சாரம் பண்ற இடங்கள்லாம் சம்பிரதாயம் எடுத்து சொல்லி எல்லாருக்கும் சமாசிரயணம், வர வரன்யாசம், சத்துபதேசம் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, இவர் திருவாராதனம் பண்ற பொழுதோ சேவார்த்திகளை பாடச் சொல்லி அவளுடைய நாக்க புனிதப்படுத்தின்னு இருந்தார். எப்படின்னா, மதுரகவி ஆழ்வார் சொல்றார் இல்லையா, அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே அப்படிங்கிறாரே, அதே மாதிரி சேவார்த்திகளுடைய பா பாட சொல்லி அவளுடைய நாக்க இவர் புனிதப்படுத்தின்னு இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, அர்ச்சாவதாரத்துல அப்படி ஒரு ஈடுபாடு நம்ம அழகியசிங்கருக்கு. எம்பெருமான் பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சை அப்படின்னு அஞ்சு நிலையில இருக்கான். அப்படி இருக்கிற பொழுது மற்ற நிலைகள்லாம் நம்மளால சேவிக்கிறது கஷ்டம். அதுக்கோசரம் தானே பூலோகத்துல அர்ச்சாவதாரியா வந்து எல்லாருக்கும் சேவை பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி இவரும் அர்ச்சா அவதாரத்துல அப்படி ஒரு ஈடுபாடு. பெரிய ஞானிகள்லாம் இருந்தா அவ எல்லாருக்கும் எம்பெருமான தன்னுடைய ஞானத்தாலேயே சேவிக்க முடியும். ஆனா நம் போன்றவள்லாம் இப்படி அர்ச்சாமூர்த்தியை தான் சேவிக்க முடியும். அதே பரமபதத்துல இருக்கிற எம்பெருமானை நினைச்சுண்டு சேவிக்க முடியலையே, பரமபதத்துல போய் சேவிக்க முடியலையே அப்படின்னு எல்லாம் நினைச்சுண்டு கஷ்டப்படாம இங்கேயே அனுபவிக்கலாம் அப்படின்னுட்டும் அவர் அனுபவமே அனுபவம். அதாவது கலியன் சொல்றாரோ இல்லையோ, ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதேன் அப்படிங்கிறாரே, அது மாதிரி நம்ம கை கிட்ட இருக்கிற முயலை விட்டுட்டோ எங்கேயோ மேல பறக்கிற காக்காயை பிடிக்கிறதுக்கோ காக்காயை பா இதுன்றதுக்கோ நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னுட்டு நம்ம பக்கத்துல இருக்கார் பெருமாள் அர்ச்சாமூர்த்தியா, அதை அனுபவிங்கோ அப்படிங்கிறார். எப்படின்னா கலியன் அவதாரம் பண்ணினது கார்த்திகை மாசம், அதே நம்ம அழகியசிங்கரும் அவதாரம் பண்ணினதும் அதே கார்த்திகை மாசம். அதனாலதானே கார் கலியனை மாதிரியே இவரும் எல்லா இடத்துக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் போல இருக்கு. அவரை மாதிரியே அர்ச்சா அவதாரத்தை அனுபவிக்கிறார் போல இருக்கு. மாலோலனையும் கண்ணனையும் ஆராதிக்கிற பொழுதோ அழகியசிங்கர் ஒரு பூ சாத்துவாராம், கொஞ்சம் தள்ளி வந்து நின்னு பாப்பாராம், சரியா இருக்கா அழகா இருக்கா அப்படின்னு. திருப்பியும் கிட்டக்க போய் திருப்பியும் வேற ஒரு மலரை சா சாத்திட்டு இந்த பூவை சாத்தினதுக்கு எப் எப்படி இருக்கார் பெருமாள் அப்படின்னு திருப்பியும் பின்னால போய் வந்து நின்று பாப்பாராம். அதுக்கும் அவருக்கு சரிப்படலை அப்படின்னா திருப்பியும் கலர் புஷ்பங்களை சாத்திட்டோ அப்ப எப்படி இருக்கார் பெருமாள் அப்படின்னுட்டும் திரும்பி பின்னால போய் அழகு பாப்பாராம். அப்படி அர்ச்சாவதார மூர்த்திய அப்படி அவர் பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணி அப்படி ஒரு ஈடுபாட்டோட ரசனையோட அப்படி பண்ணுவாராம். இப்படி புஷ்ப கைங்கரியம் பண்றத நினைக்கிற போது பெரியாழ்வாரும் நமக்கு ஞாபகத்துக்கு வரார். அந்த மாதிரி ஆழ்வார்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காளோ அந்த எல்லாத்தையும் அனுபவிச்சுண்டு நம்ம அழகியசிங்கர் அலங்காரம் பண்ணி அப்படி அனுபவிப்பாராம். இப்பேற்பட்ட இந்த நம் இந்த அழகியசிங்கர் எழுபத்தஞ்சு திவ்ய தேசங்களுக்கும் ஏறக்குறைய நானூறு திருக்கோயில்களுக்கும் எழுந்தருளி மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். திவ்ய தேச மங்களாசாசனங்கள்ல ஸ்ரீ நம்மாழ்வார் அவதாரம் பண்ணின ஸ்தலம் ஆழ்வார் திருநகரி, அப்புறம் மேலக்கோட்டை காஞ்சிபுரம், ஸ்ரீ அகோபிலம், இந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் வருஷா வருஷம் எழுந்தருளுவாராம். பல திவ்ய தேச எம்பெருமான்களுக்கும் திருவாபரணங்கள் சாத்தியிருக்கார், வஸ்திரங்கள் சாத்தியிருக்கார். அதையெல்லாம் அபரிமிதமா பண்ணியிருக்காராம். பதிமூணு இடங்கள், அதாவது நகரம், க்ஷேத்திரம் அப்படின்னு புதுசா ஸ்ரீமடங்களை நிர்மாணிச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். சில இடங்கள்ல புதிய மடங்கள், அதாவது திருமலை, சேலையூர், திருப்புல்லானி, சேலம், இந்த மாதிரி இடங்கள்ல புதிய மடங்களை கூட கட்டியிருக்கார். பதினாறு க்ஷேத்திரங்கள்ல ஏற்கனவே இருந்த மடங்களை புதுப்பிச்சிருக்கார். சில இடங்களை விரிவாக்கம் பண்ணியிருக்கார். ஸ்ரீ அகோபிலத்துல நவநரசிம்மர் திருக்கோயில்களையும் புனருத்தாரணம் பண்ணியிருக்கார். ஆஸ்திகர்கள்லாம் சுலபமா போய் சேவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கார். இந்த க்ஷேத்திரத்துல முதன் முதலா ஸ்ரீ மாலோலனையும் உற்சவர் அதை தோத்து மூலவரையும் சேர்த்து சேர்த்தி உற்சவங்கள் நிறைய கண்டருளியிருக்கார். தாம் ஆஸ்தான பதவி ஏத்துண்ட உடனேயே வேதங்கள்ல அச்சித்திர அஸ்வமேத காடகங்கள், ரணாயினி, அதர்வண பிப்பலாதி சாக்கை, ஜைமினிய சாமவேதம், இந்த மாதிரி எல்லாத்தையும் குறிச்ச காலத்துல பாராயணம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கார். வேதம், இதிகாசம், புராணம், ஆழ்வார் மற்றும் ஆச்சாரியர்களோட ஸ்ரீ சுக்திகளை பத்தி நல்ல விரிவா வியாக்கியானம் பண்ணி பல நூல்களுக்கு வியாசங்கள்லாம் எழுதி அவ்வளவு பண்ணியிருக்கார். ஸ்ரீமத் ரகசியத்ரய சார விவரணம், ஸ்ரீ விஷ்ணு புராண விரிவுரை, ஏறார் குணமும் எழிலுருவும், ஸ்ரீ வைஷ்ணவ சதாச்சாரிய நிர்ணயம், இப்படின்னு பல கிரந்தங்கள் அழகியசிங்கர் அருளி செஞ்சிருக்கார்.
அதை தவிர்த்து ஸ்ரீ மாலோலனுக்கு தங்க மண்டபம் பண்ணி அவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருக்கார். கிரந்த சதுஷ்டய காலக்ஷேபங்கள், உபன்யாசங்கள், பல இடங்கள்ல டோலோத்சவம், இப்படி இவ இந்த அழகியசிங்கர் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளினதுக்கு அப்புறம் இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்கார். சேலையூர்ல வேத திவ்ய பிரபந்த பாடசாலை, மதுராந்தகத்திலையும் ஆகம பாடசாலை இதெல்லாமும் ஏற்படுத்தியிருக்கார். டெலி Upanyasam அப்படிங்கிறது இந்த அழகியசிங்கர் தான் முதல் முதல்ல பண்ண ஆரம்பிச்சிருக்கார். இந்த மாதிரி இவர் இந்த ஸ்ரீமடத்தோட ஆறாவது நூற்றாண்டு மகோத்சவத்திற்கு அப்புறம் இது ஆரம்பிச்சிருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ஸ்ரீ நிருசிம்ம பிரியாவில் ஆங்கில இதழ் வெளி வரத்துக்கு ஸ்ரீமத் அழகியசிங்கர் தான் நியமிச்சிருக்கார். இந்த மாதிரி இரண்டு நியமனத்தால வெளிநாட்டுல இருக்கிற மடத்து சிஷ்யர்கள் எல்லாரும் நன்னா பயனடைஞ்சிருக்கா. அவளுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமா இருந்திருக்கு. ஸ்ரீமடத்தோட நிர்வாகத்துல எத்தனையோ அங்கங்கள் இருக்கு. ஸ்ரீமடம் மேலும் அபிவிருத்தி அடையணும் அப்படின்னு ஒவ்வொரு கைங்கரியமும் குறைவில்லாம பண்ணியிருக்கார் ஸ்ரீமத் அழகியசிங்கர். இப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல கார்த்திகை மாசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஸ்ரீமத் அழகியசிங்கர் தன்னுடைய சதாபிஷேக மகோத்சவத்தை கொண்டருளியிருக்கார். உபய வேத பாராயணம், வித்வத் சதஸ், திவ்ய தேச மரியாதை, உபன்யாசங்கள், பட்ன பிரவேசம், இன் இன்னிசை கச்சேரிகள் இப்படின்னு சரித்திரம் காணாத அளவுக்கு ஸ்ரீரங்கத்துல இந்த உற்சவத்தை கொண்டாடி இருக்கார். பல்லாயிரக்கணக்கான சிஷ்யர்கள் வந்து சேவிச்சு ஆசீர்வாதம் எல்லாம் பெற்றுருக்கா. இப்படி அழகியசிங்கர் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மதம் தழைக்கிறதுக்கும் விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் பரவறதுக்கும் பல கிரந்த சதுஷ்டய காலட்சேபங்கள் காலக்ஷேபங்கள்லாம் சாதிச்சிருக்கார். இப்படி சஞ்சாரம், அருளி நூ கிரந்தங்கள் அருளி செஞ்சு சமாசன வரன்யாசங்கள்லாம் பண்ணி சிஷ்யர்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தியிருக்கார். அதுலேயும் சேவிக்க வந்துட்டு இப்போ ஸ்ரீபாத தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்கோ இல்லை எதுக்கோ க்யூவில் நிற்கிறோம் அப்படின்னா அடியேன் தனியன் சேவிச்சுட்டே வந்தேனே. அதை அழகியசிங்கர் பார்த்துட்டார் போல இருக்கு. கிட்ட கவரச்சே, என்ன என்னை திட்டின்டே வரியா அப்படின்னு சாதிச்சாச்சு. அடியேன் தனியன் சேவிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா சரி சரி சாப்பிட்டுட்டு போ அப்படி. ஓ எல்லார்கிட்டையும் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போ, ஏன் இங்கே நன்னா இல்லையா இப்படி வேற கேட்டாகும். இந்த மாதிரி கெடல அடியேன் சாப்பிட்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி சரி அப்படிம்பார். அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிண்டு சேவார்த்திகள் எல்லார்ட்டையும் பக சிஷ்யர்கள் எல்லார்கிட்டையும் அந்த அளவுக்கு ஒரு புன்னகையோட சொல்லும்போது நமக்கும் மனசு சந்தோஷமா இருக்கும். அழகியசிங்கர் இப்படியெல்லாம் கேட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிற பொழுது நம்ம மனசும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணின, இங்க இருந்து அனுகிரகம் பண்ணின அழகியசிங்கர் இப்பவும் திருநாட்டை அலங்கரிச்சு பரமபதத்திலிருந்து நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணின்னு இருக்கார். இந்த அழகியசிங்கரை நம்ம மீண்டும் நினைச்சு பார்க்கணும். எப்படின்னா, ஏற்றி மனத்துதித்து எழில் ஞான விளக்கை இருளனைத்தும் மாற்றியவர்க்கு ஒரு கைமாறும் மாயனும் காணகில்லான். போற்றி உகப்பதும் புந்தியுள் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் செய்ததற்கு அப்படின்னு ஸ்ரீ தேசிகன் நமக்கு தேசிக பிரபந்தத்துல அதிகார சங்கிரகத்துல முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல நமக்கு காமிச்சு கொடுத்திருக்கார். அதே மாதிரி நம்மளும் ஆச்சாரியரை ஆச்சாரியர்களையும் ஆழ்வார்களையும் போற்றி அவர் அவர்களுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரர்களா ஆவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.